வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எங்கள் ஊர் சைடு கிராமங்களில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய தவால் வடை தான். எப்படி செய்கிறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ டக்குன்னு விருந்தாடியாக அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு வைங்க, கடையில் உடனே ஒரு பார்சல் காஃபியும் இந்த தவால் வடையும் தான் வாங்கி கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to vaishu's kitchen. ஒரு கிண்ணம் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை கிண்ணம் போல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ஒரு கால் டீஸ்பூன் போல் ஜீரகம். இதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நல்லா தாராளமாக கொஞ்சம் சின்ன வெங்காயம். மெயினாக இந்த தவால் வடைக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கிளறி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஒட்டுக்கா எல்லா தண்ணியும் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த மாவு பதம் வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னமும் கிராமங்களில் இந்த தவால் வடை ரெசிபி கிடைக்குங்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. போன வாரம் எங்கள் கிராமத்துக்கு போயிருக்கும் போது இந்த தவால் வடை கிடைச்சது. அப்போ தான் நினச்சேன், இன்னமும் இந்த தவால் வடை கிராமங்களில் கிடைக்கிறாங்களா, சரி அதை நம்ம செஞ்சு வீடியோவை போடலாமே அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நெகுத்தியாக பிசைஞ்சுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு தோசை ஊற்றுறது மாதிரி நல்லா கொஞ்சம் பரத்தி விடணும். இப்போ நல்லா அடியில் வெந்து கீழே ஊற்றின மாவு வந்து நல்லா மெந்து இந்த பபுள்ஸ்லாம் அடங்கி மேலே வந்து மிதந்து வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து கொஞ்சம் இதை திருப்பி போட்டுக்கிடணும். திருப்பி போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். இது ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறனால சில நேரங்களில் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தவால் வடை வந்து சுட்டேன். அது வந்து வீடியோ எடுக்க முடியாமல் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. சுட சுட அப்படியே சாப்பிட்டு காலியும் பண்ணியாச்சு. இப்போ கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு தவால் வடை வந்து ஊற்றி அதை வந்து வீடியோவை எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்தோம்னா அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து நல்லா ஃபுல்லாக எண்ணெயிலேயே நம்ம ஊற்றி எடுக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக ஆயில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிருக்கும். அடி அடிக்கடி வந்து இந்த தவால் வடை செஞ்சு சாப்பிட முடியாது. ஏன்னா கொஞ்சம் டயட் இருக்கிறவங்க, அதிகமாக தலை சுத்தல் இருக்கிறவங்களாம் இதை அடிக்கடி சாப்பிட முடியாது. எப்பயாச்சும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஆசைக்கு இந்த தவால் வடை வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வந்து உள்ள கடலை மாவு மாவு உள்ள வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கும். சூப்பராக இருக்குல்ல, செமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். நன்றி.